One more poll decider match Thennamanadu versus Virat boys. ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை, அதே தான். ஆறு ஓவர் ரெண்டு பவர் ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். மணி சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் முத்து, நான் ஸ்ட்ரைக்கில் விஜய். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் மணி. First over first one first பாலே லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி லாங் ஆஃப் திசையிலே அடித்தார்.
கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும். போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் படல, ஒய்டான்னு பார்த்தா yes wide. Second one ரீ பால், பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட்டை எடுக்கிறாரு எங்கள் மணி. முத்துவோட விக்கெட் பறி போகுது. ஒன் ஒன் பேட்ஸ்மேனா எங்கள் அஜய். ஃபுல் டாஸ் பால் திருப்பி விட்டுருக்காரு.
நல்லதொரு அடி திசையில மடக்கி அடித்தார்.
நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர்கிட்ட குயிக்கராக ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு தடுப்பு பணியும் கூட.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஓனி பேட்ஸ்மேனாக இருந்தால் விஜய் ஆன் ஸ்ட்ரைக். மறிச்சா சாருங்க, கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும்.
நல்லதொரு அடி உங்களுக்கு திசையில மடக்கி அடித்தார். என்னவென்று பார்ப்போம்.
போயிடுச்சு ஆறு. இந்த மேட்சுக்கான முதல் ஆறை பதிவு பண்ணுறாரு எங்கள் விஜய்.
என்ன
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு உடம்புல பட்டு வந்திருக்கு டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் ஆட பார்த்தாரு, dot ball.
சிறப்பாக போடப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
One more dot பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பன்னெண்டு. செகண்ட் ஓவர் பட திவாகர். பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
அங்கே அஜித் உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
கவர் திசையிலே அடிக்கப்பட்ட
சிங்கிள். போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பாஸாக அடிச்சாரு.
நல்லதொரு அடி லாங்கான் திசையில அடித்தார்.
லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
சிறந்ததொரு மட்டை வீச்சு பணி விஜய் அவர்கள் நான்கு ஓட்டங்கள்.
ஆறை தொடர்ந்து பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு எங்கள் Vijay. Next one chance for wide. Next one அடிச்சாருங்க இங்கே.
சிறப்பாக வான உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஓட்டங்கள்.
சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸும் கண்டிப்பாக இருக்கும்.
நல்ல ஒரு அடி விஜய் அவர்களது மட்டையிலிருந்து சிறப்பான ஒரு அடி.
லாங் ஆப்பில் ஆசார் ஒரு எண்பது மீட்டருக்கு மேலே போய் விழுந்திருக்கும். சூப்பரான ஆறு. ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணுறாரு எங்கள் Vijay. Next one next one அப்படி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து லாங் ஆன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து
நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
அது விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க. ஒரு டாட் பால். லாஸ்ட் ஒன் இந்த முறை லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக வான் உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு ஆறு.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா ஆறுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. அஜயும் தன்னோட பங்குக்கு சிக்ஸ் அடிச்சு தர்றேங்கிற மாதிரி பவர் பிளே முடிவு கொண்டு வந்திருக்காரு. இந்த சிக்ஸோட இங்க
லாஸ்ட் ஒன். இந்த முறை லாங்.
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க.
இரண்டு ஓவர் முடிவற்ற நிலையில்
தேர்ட் ஓவர் படா எங்கள் ஆதவன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு wide, first one ரீ பால், சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ஆதவன்.
கேட்ச். விக்கெட் என்ற முறையில்
நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் எங்கள் ராம். போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் அடுத்த பாலும் சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் ஃபோர்த் டவுன் திசையில் அடிக்கப்பட்ட பந்து குட் ஸ்டாப்.
சரியான ஸ்டாப்புங்க. எக்ஸலன்ட் ஃபீல்டிங் அப்படின்னு சொல்லலாம் எங்கள் Thennamanadu fielder. Single. Next one கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து
திரைய திரையாக பாஸாக போயிருக்கு. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். இல்லை ரெண்டாவது ஒன்று கூட ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
இங்கே விரைவான ஒரு ஓட்டங்கள்.
சிங்கிள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கான்னு பார்த்தா அவரை தாண்டி போயிடுச்சு, ஒரு சிங்கிள்.
ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பரட்டி ஆனார் கவர்ஸில், சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுதா. அங்கே ஜனா விரட்டி போனார், ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
நல்ல ஒரு அடி.
நல்ல ஃபீலிங் எஃபர்ட், சூப்பரான த்ரோங்க, எக்ஸலண்ட் த்ரோ.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஆனால் உள்ளே போயிட்டு அதான் சொல்லிட்டாங்க.
ஓடி எடுக்கப்பட்டு
ரெண்டு ரன். மூணு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க விராட் பாய்ஸ்.
மூன்று ஓவர் முடிவற்ற நிலையில்
நாலாவது ஒரு படம் எங்கள் மணி கேப்பில் தான் போகும், விட்டு பிடிச்சா தான் எடுக்க முடியும். சிங்கிள்.
நல்ல முறை
Next one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு, டாட் பால்.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, கீப்பரும் பிடிக்கல, பின்னாடி சரியான எஃபோர்ட் போட்டு பார்த்தாருங்க, ஆனால் பிடிக்க முடியல, பவுண்டரி போயிடுச்சு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து அங்கே கீப்பர் மிஸ் செய்யப்பட்டு
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்ல பால்ல கீப்பர் தான் பிடிச்சிருக்காரு, டாட் பால்.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து
சுற்றிக்கிட்டு ஒரு ஃபீல்டரே வச்சிருந்தாலும் சுற்றிக்கிட்டு திரும்புகிறாரு ராம். ஏன்னா சுற்றிக்கிட்டு திரும்பி பேட்டில் தெளிவாக பட்டால் எப்போவுமே தொலை தூரம் அடிப்பார். ஸோ அந்த கான்ஃபிடன்ஸில் திரும்புவார்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அஜித், நல்லா டேக்கன்.
கேட்ச் ஆகுமா? விக்கெட். கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறி
ராமோட விக்கெட் இங்கே இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் குகன், பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாட் பால்.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால்.
டாட் பாலோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
சிறந்த நல்லதொரு ஓவர்.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் படா ஆதவன், ஃபுல் டாஸ் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு, நல்லா சாப் சிங்கிள்.
ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒயிட். போன பாலில் ஒரு ஒய்டு, அதில் பைஸில் சிங்கிள் ஓட்டாங்க. இப்போ சைக்கிள் அஜய், சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு, கேட்சை பிடிச்சிட்றாங்களா?
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? கேட்ச்.
போஸ்டாருங்க அஜித், நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை பறி
நீ பேட்ஸ்மேனா எங்கள் கைலாஸ், போன பால் ஒரு ஒய்டு, மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லை பவுண்டரிக்கு சான்ஸாக இருக்கும். கரெக்டாக ஜம்ப் பண்ணி போஸ்டாரு, சிங்கிள்.
அங்கே ஒரு தடு
போன பால் ஒரு ஒய்டு. இப்போ சைக்கிள் குகன்,
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து
அகைன் ஒய்டு, பைஸில் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு, அங்கே ஃபீல்டர் இருக்காங்க, சிங்கிள்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா? அங்கே ஒரு
நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க குகன்.
சிறந்த முறையில் வான் உயரம் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
இந்த மேட்ச்லையும் ஒரு ஆறை பதிவு பண்ணுறாரு. போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போன குகன்.
ஆசாருங்க குகன்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தான் போயிருக்கு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து
ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளாக தான் இருக்கும். கரெக்டான பேக்கப்பு, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் அங்கே த்ரோலையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
அதன் காரணமாக லைஃப் கிடச்சிச்சுன்னு சொல்லலாம். ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் ஒன்று.
அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க விராட் பாய்ஸ்.
ஐந்து ஓவர் முடிவற்ற நிலையில்
ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர் ஃபீல்டர் கைக்கே போகணும்னு நினச்சேன், நல்லா டேக்கன்.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க டெத் ஓவரை.
கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை பறி
நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் வல்லா, சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா நல்லா பூஸ்டாரு இங்கே ஆதவன்.
சிறந்த முறையில் கட் செய்யப்பட்ட பந்து கேட்ச்.
நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா சுதன், சுற்றிட்டுக்கான ட்ரை காலில் தான் பட்டிருக்கு, அங்கே அடித்து பார்க்குறாரா?
நல்லதொரு பந்து வீச்சு.
போட்டாங்க ஒரு ரன்.
Leg
next one நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா பிடிச்சாருங்க. லைனில் வச்சு நல்லா டேக் அண்ட் ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க விராட் பாய்ஸ்.
கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் குணா நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து
சிங்கிளோட ஸ்டாப் ஆகலான்னு பார்த்தா ஃபீல்டர் பாஸ் ஆக மாட்டார். அதன் காரணமாக சிங்கிள்.
அங்கே ஒரு தடுப்பாளர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சாரு.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
பவுண்டரிக்கு வாய்ப்பா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ரன் ரஷ் பண்ண முடியுமா? கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சிருக்காரு. அஜித் விக்கெட்டாக மாற்றிட்டாருங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். இதோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓட்டம். ஒரு
அறுபத்தி அஞ்சு டார்கெட். மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். ஓனி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது கதிரன் கதிர் அஜித். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் Sudhan. First over first one leg cutter variation நல்லா போட்டிருக்காரு.
நல்லது ஒரு பந்து வீச்சு டாட்
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு சுதன். பாலோட செகண்ட் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
சிறந்த முறையில் வான் உயரம் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
டிஸ்டன்ஸு இருக்கும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க இங்கே ஆறு.
ஆறு.
முதல் பந்தே ஒரு சாரி முதல் ரன்னே இங்கே ஒரு ஆறாக கொண்டு வந்திருக்காரு அஜித்.
மிகப்பெரிய ஒரு ஆறு.
போன மேட்சும் ஆறு அடிச்சு தான் ஸ்டார்ட் பண்ணார் அவரோட இன்னிங்ஸை. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டா சார் சாருங்க அல்வா மாதிரி கிடச்சதை தெளிவாக ஆட்டார். ஒரு ஆறு. பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் அஜித்.
ஆறு. இவர் ஒரு ஆறு அடி பட்டத்துக்கு
பாலோட ஃபோர்த் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
சிறந்த முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக டேரக்ட் கிட்ட இருந்தால் ஒரு வேளை க்ளோஸ் காலாக இருந்திருக்கும். ஸ்டெம்பில் பல்ல பேட்ஸ்மேன் மேலே தான் பட்டிருக்கு ஒரு சிங்கிள்.
விரைவான ஒரு ஓட்டம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு ஆட பார்த்தாரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து.
குயிக்கராக வந்துருச்சு dot ball. Next one wait பண்ணி பேக் ஃபுட் புல் ஷாட் போனார்.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பவுண்டரி போயிருந்தா இல்லை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். கைலாஸ் போயிட்டாரு. நல்ல ஸ்டாப்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில் விக்
ரெண்டு ரன். முதல் ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் பவர் பிளே உட்பட எங்கள் அஜய் ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் டிஃபென்ஸ் மைண்ட் செட் ஓயிட்டு போயிட்டாரு மிடானில் இருந்து.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து.
ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. பின்னாடி இருந்த மகேஷால தான் ஸ்டாப் பண்ண முடிஞ்சு.
அங்கே ஒரு சிறு தடுமாற்றம்.
நல்லா ட்ரை ஃப்ரம் ஒயிட்.
அங்கே
Next one நேருக்கு நேர் மிடான் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
பீக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டான்னு பார்த்தா கரெக்டாக அடிக்கலைங்க. அடிச்சிருந்தா ஒரு வேளை அஜித்தோட விக்கெட் காலியாக இருக்கும்.
நல்லது ஒரு ஸ்டாப்.
நெக்ஸ்ட் ஒன்
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
அகைன் ஒயிட்டு. அதுக்கு முன்னாடியே ஃபாஸ்ட்டாக போயிட்டாரு ராம்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டா சார் சாருங்க இங்க தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் கண்டிப்பாக தாண்டி போயிடும்.
சிறந்த முறையில் வான் உயரம் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
இது லாங் ஆனில் ஃபீல்டரே வைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் போயிடுச்சு.
அங்கே ஒரு ஆறு.
இங்கே ஒரு ஆறு. ஒன் மோர் ஆறு அஜித் பேட்டில் இருந்து இங்கே.
இவர் ஒரு ஆறு அடி பட்டத்து
Next one slower variation, காலுக்குள்ளே பூந்து வந்துச்சு.
நல்லதோர் பந்து வீச்சு.
எப்படி ஸ்டம்பில் படாமல் வந்துச்சுன்னு தெரில.
Dot ball.
Dot ball. Dot பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
அத்துடன் ஓவர் முற்று.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க தென்னமநாடு. தேர்ட் ஓவர் பட எங்கள் சுதன் நல்லா போட்டிருக்காரு. லெக்கட்டர் டாட் பால்.
நல்ல முறையில் போட
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா ஆறுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க ஆறு. ஒன் மோர் ஆறு.
ஆறு.
இந்த முறை அபிலாஷ் பேட்லேருந்து வந்திருக்கு ஆறு.
நல்லதோர் ஆறு.
போன பால் ஒரு wide. Next one leg cutter முன்னாடி இழுத்து ஸ்லோயர் ஆன்லா போட்டிருக்காரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து.
Dot ball. Next one one more leg cutter, again ஒரு dot ball.
நல்லதோர் பந்து வீச்சு.
Next one wide.
சிறந்த
Next one wait பண்ணி பேக் ஃபுட் புல் ஷாட் போனார்.
வானுயரம் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா தாண்டி போயிடுச்சுங்க ஆறு. பிடிக்கவே முடியாதுங்கிற மாதிரி. ஒன் மோர் ஆறு பதிவு பண்ணுறாரு இங்கே அபிலாஷ்.
நல்லதொரு ஆறு. அவர் ஒரு ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, செம்ம ஹைட்டு போயிருக்கு.
கேட்ச் ஆகுமா?
நல்லா டேக்கன் அஜய்.
விக்கெட்.
மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று.
இருபத்தி நாலு என்பது வெற்றி இலக்கு தென்னமநாடு அணியினருக்கு.
ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிக்கணும். இந்த மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட அஜய். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. பின்னாடி குகன் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
டாட் பால். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் சூப்பராக அடித்தார் பாயிண்டில். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிக்கு வாய்ப்பாக வல்லா விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க, போயிடுச்சு பவுண்ட்ரி.
சிறந்த முறையில் கட் செய்யப்பட்ட பந்து. அங்கே ஒரு நான்கு.
தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடித்தார்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
பவுண்ட்ரி போகாது. மகேஷ் இருக்காரு, ஸ்டாப் பண்ணிடுவார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. உடம்புல போட்டு ஒரு ரன் ஓடிடுறாங்களா, கொண்டு போய் ஆஸ்டாரு.
நல்லதோர் பந்து வீச்சு.
யாரோட விக்கெட்டுன்னு செக் பண்ணி கொடுப்பாங்க.
சேது தடுமாற்றம்.
ஸோ இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் தான் சொல்லியிருக்காங்க.
விக்கெட்.
அவரே அப்படியே நடந்துட்டார்.
ரன் அவுட் மூலம்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ஜனா சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால்.
நல்லதோர் பந்து வீச்சு.
பதிமூணுக்கு பத்தொம்பது முக்கியமான பால். இது வரைக்கும் இந்த வாரம் நல்லா போட்டிருந்தாரு. கடைசி பால் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, கேப்பில் தான் போகும்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சை பிடிக்க முடியாது.
கேட்ச் ஆகுமா?
அங்கே முத்து சரியாக ஜட்ஜ் பண்ணி எடுக்கலைன்னு தப்பு பண்ணிட்டாரு.
நான்கு. நல்லதொரு அடி.
ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு. இங்கே பவுண்ட்ரியோட பன்னெண்டுக்கு பதினஞ்சாக மாற்றிட்டாங்க.
அத்துடன் ஓவர் முற்று.
எப்படி இருக்கா? பன்னெண்டுக்கு பதினஞ்சு மேட்ச்க்கான மேட்ச் ஓவர் போட எங்கள் மகேஷ் ஃபர்ஸ்ட் ஒன் ரொம்ப உடச்சி போட்டார். ஒயிட். ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். பன்னெண்டுக்கு பதினாலு. மறு ரீச் அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வந்துடுறாங்களா? போயிட்டாருங்க. கேட்சை புடிச்சிட்டு தள்ளி விட்டாரா?
ஆறு ஓட்டங்கள்.
சிக்ஸு கொடுத்துட்டாருங்க. லைனை தாண்டி தான் வெளில போய் புடிச்சிட்டு தூக்கி போட்டிருக்காரு.
நல்லதொரு அடி.
ஆறு போயிடுச்சுங்க அஜித் பேட்லேருந்து.
தனது அணிக்காக
செகண்ட் ஒன் பேட்டில் நிற்கு பின்னாடி கூகன் ஸ்டாப் பண்ணிடுவார். டாட் பால்.
சிறந்த முறையில்
பாலோட தேர்ட் ஒன் மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
நல்லதொரு அடி,
ராம் இருக்கார், single. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா. குகன் நல்லா டேக்கன்.
கேட்ச், நல்லதொரு பந்து வீச்சு,
ஜனாவோட விக்கெட்டை எடுத்திருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் கேப்பில் போகும், கேட்சை பிடிக்க முடியாது.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
ரெண்டு ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா? குணா போயிட்டார் பாலுக்கு. சிங்கிள்.
அங்கே ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறாயிரம் தான்.
நிதானம் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
இது வின்னிங் ஸ்டார்ட் ஆயிருக்கும் இங்கே. போயிடுச்சுங்க ஆறு. ஆறோட இந்த மேட்சை வின் பண்ணி இரண்டாவது அணியாக குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க எங்கள் தென்னமநாடு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி. நடந்து முடிந்த ஆட்டத்தில் தென்னமநாடு அணியினர்.